ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. என் பொண்ணை வந்து கிஃப்ட்டு பேக் வந்து பிரிச்சிட்ருக்கா. இந்த கிஃப்ட் யார் கொடுத்தான்னா, இன்றைக்கி என்ன விலாகுனா, என் husband வந்து அப்ராட் கிளம்புறாங்க. So sad. குழந்த பிறந்து ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அந்த டைமில் கூட இருந்தாங்க. இப்போ வந்து லீவு முடிஞ்சு, ஸோ அவங்க கிளம்புறாங்க. இந்த கிஃப்டில் என்ன இருந்துச்சுன்னு ரொம்ப ஆர்வமாக என் பொண்ணு பிரிச்சுட்டு இருந்தாங்க. பிரித்து பார்த்தா ஒரு பாக்ஸ் தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸ்டீலில். என் பொண்ணுக்கு எப்பயுமே இந்த மாதிரி gift box open பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் நான் கொடுத்ததில்லை. இன்ஷால்லா அவள் பர்த்டேக்கு தான் ஏதாச்சும் gift பண்ணணும்னு ஒரு ஆசை. இன்ஷால்லா பார்க்கலாம். அவள் ரொம்ப ஆர்வமாக ஓப்பன் பண்ணுறா. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. டாப் வந்து கிளாஸ் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ரொம்ப. அன்றைக்கு வந்து நான் வீடியோ எதுவும் எடுக்கலைங்க, நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அன்றைக்கி பிரியாணி போட்டேன், நான் தான் சமைச்சேன் அன்றைக்கி. ஸோ ரொம்பவுமே நல்லா வந்துருந்துச்சுன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் உப்பு தான் கொஞ்சம் லைட்டாக கம்மியாயிடுச்சு. என் ஹஸ் வந்து சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிட்டாங்க. என் பாப்பா வந்து சின்ன பாப்பா வந்து தொட்டியில் தூங்கிட்டு இருக்கா. அவளே அப்படியே கவர் பண்ணிவிட்டு நான் போயிட்டேங்க கிச்சனுக்கு. அவங்க வந்து சென்னை ஏர்போர்ட் தான் போகிறாங்க, ட்ரெயினில் தான் போகிறாங்க. திருவாரூர் போய் அங்கேருந்து இங்கேருந்து திருவாரூர் போய் அந்த ட்ரெயினில் தான் சென்னை போகிறாங்க. ஸோ அவங்க தம்பி கூட தான் போகிறாங்க. ரொம்ப டைம் ஆகிடுச்சின்னு வேகமாக கிளம்பிட்டுருக்காங்க. நான் கொஞ்சம் ரொம்ப ஃபீலிங்காக ஃபீலிங் ஆகிட்டேங்க. நான் நான் ஃபீலிங் ஆகுறது யாருக்குமே தெரியாது, அந்தளவுக்கு என் ஃபீலிங் இருக்கும். நிஜமாவே husband இருந்தது ரொம்ப உதவியாக இருந்துச்சுங்க. பிள்ளை பிறந்து பிள்ளை பிறந்த சமயத்தில் அவங்க ரெண்டு மாதம் இருந்துட்டாங்களா, ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போது நான் கொஞ்சம் தனியாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய பாப்பா ஸ்கூல் அனுப்பிட்டு குட்டி பாப்பா பார்த்துட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போது பழகிருச்சிங்க. ஒரு வழியாக என் husband ஏறி கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.